தேவால வாளவயல் பகுதியில் குடிநீர் கேட்டு சாலைக்கு வந்த குடியிருப்பு வாசிகள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு. நகராட்சி அதிகாரியிடம் வாக்குவாதம். நீலகிரி மாவட்டம் தேவாலை அடுத்துள்ள வாளவயல் பகுதியில் நகராட்சி நிர்வாகம் முறையாக குடிநீர் விநியோகம் செய்யாததை கண்டித்து குடியிருப்பு வாசிகள் சாலையில் திரண்டு திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். நெல்லியாளம் நகராட்சிக்குட்பட்ட இரண்டாவது வார்டுக்குட்பட்ட பகுதி வாளவயல். இங்கு சுமார் நானூறு குடும்பங்கள் வசிக்கின்றன. பெரும்பாலானோர் கூலி தொழிலாளராக உள்ளனர். தினசரி காலை நேரத்தில் வேலைக்கு செல்லும் இவர்கள் மாலை நேரத்திலேயே வீடு திரும்புவது வழக்கம். நெல்லியாளம் நகராட்சியில் சார்பில் இப்பகுதியில் கிணறு அமைக்கப்பட்டு மேல்நிலை தொட்டி மூலம் குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. தற்பொழுது வறட்சி காரணமாக கிணற்றில் நீர் குறைவாக உள்ளதால் நான்கு அல்லது ஐந்து நாட்களுக்கு ஒரு முறை லாரி மூலம் தண்ணீர் விநியோகம் செய்யப்படுகிறது. சாலை ஓரங்களில் உள்ளவர்களுக்கு மட்டுமே லாரி மூலம் தண்ணீர் விநியோகம் செய்யப்படுவதாகவும் உள்பகுதியில் உள்ளவர்கள் தண்ணீருக்கு மிகவும் சிரமப்படுவதாக கூறி வந்த அப்பகுதி மக்கள் இன்று காலையில் திடீரென சாலையில் திரண்டு சாலை மறியலில் ஈடுபட்டனர். உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி நகராட்சி அதிகாரிகளை வரவழைத்து உரிய நடவடிக்கை எடுக்க உறுதியளித்தனர். இதனைத் தொடர்ந்து சுமார் அரை மணி நேரம் சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்கள் சாலை மறியலை கைவிட்டனர். இதனைத் தொடர்ந்து அங்கு வந்த நகராட்சி பொறியாளர் சிவகுமார் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இப்பகுதியில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள குடிநீர் கிணற்றை தூர்வாரி விரைவாக குடிநீர் வழங்க நடவடிக்கை எடுப்பதாக நகராட்சி அதிகாரிகள் உத்தரவாதம் அளித்தனர். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் கூறுகையில், கடந்த பல வருட காலமாக இப்பகுதியில் தண்ணீர் பிரச்சனை இல்லாமல் இருந்தது. erode என்னும் இடத்தில் இருந்து குழாய் மூலம் குடிநீர் விநியோகிக்கப்பட்டு வந்தது. நகராட்சி நிர்வாகம் கடந்த மூன்று வருடங்களுக்கு முன் இந்த குடிநீர் குழாய்களை வேறு பகுதிக்கு திருப்பிவிட்டு இப்பகுதி மக்களுக்கு கிணறு அமைத்து பம்ப் செட் மூலம் குடிநீர் வழங்க துவங்கினர். இதனையடுத்து வெயில் காலங்களில் தண்ணீர் தட்டுப்பாடு ஒவ்வொரு வருடமும் இப்பகுதியில் அதிகரித்து வருகிறது. வெயில் காலத்தில் கிணற்றில் நீர் வற்றி விடுவதால் லாரி மூலம் நான்கு நாட்களுக்கு ஒரு முறை குடிநீர் விநியோகம் செய்கின்றனர். இதில் சாலையோரங்களில் உள்ள வீடுகளுக்கு மட்டுமே தண்ணீர் கிடைக்கிறது. குடிநீர் விநியோகம் செய்வதற்காக இப்பகுதியில் போடப்பட்ட ஆழ்குழாய் கிணறும் பயனின்றி மூடப்பட்டு கிடக்கிறது. மேலும் புதிதாக அமைக்கப்பட்ட கிணற்றை தூர்வாரி குடிநீர் விநியோகத்தை முறைப்படுத்த வேண்டுமென தெரிவித்தனர். காலை நேரத்தில் கூலி தொழிலுக்கு செல்லும் தாங்கள் மாலை நேரத்திலேயே திரும்பி வருவதால் குடிநீருக்காக தொலைதூரங்களுக்கு அலைந்து செல்ல வேண்டிய நிலை உள்ளதாகவும், காட்டு யானைகள் நடமாட்டம் உள்ள இப்பகுதியில் மாலை நேரங்களில் வெளியில் நடமாடுவது உயிருக்கு ஆபத்தாக உள்ளதாகவும், கிணறுகள் அமைத்து மேல்நிலை தொட்டி அமைத்தும் முறையாக குடிநீர் வழங்காதது நகராட்சி நிர்வாகத்தின் மெத்தன போக்கையே காட்டுகிறது என்றும் நகராட்சி நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுத்து குடிநீர் வழங்க வேண்டும் என்றும் தெரிவித்தனர்.